நேற்று உலகமே பெற்றோர் தினம் கொண்டாடி இருக்கிறாங்க. பெற்றோர் தினம் அப்படின்னு கொண்டாடுறது வெறும் வார்த்தைக்காக இல்லை. ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறோம், அப்போது அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம பிறந்த நாள், நம்ம இந்த உலகத்தில் வந்த நாளுன்னு சொல்லி அதை செலிப்ரேட் பண்ணுறோம். அதுபோல் பெற்றோர் தினத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோன்னு வாழ்த்து சொன்னால் போதாது, அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவர்கள் உயிருள்ள வரையிலும் அவர்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது தான் பெற்றோர் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறது பிரியமானவர்களே. ஏன்னா அவர்கள் உங்களுக்கு உயிர் கொடுத்தவர்கள் மட்டும் அல்ல, உங்களை வாழ வைத்தவர்களும் அவர்கள் தான். நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, உங்களுக்கு நடக்க கற்றுக் கொடுத்து, தவழ கற்றுக் கொடுத்து, உங்களோட கற்றுக் கொடுத்து, உங்களை படிக்க வைத்து, ஒரு வியாதினா ராத்திரி பகலாக தூங்காமல் உங்களை பாதுகாத்து, உங்களை பத்திரமா கண்ணின் இமை பாதுகாப்பது போல உங்களை பாதுகாத்து, சொத்து சுகத்தையெல்லாம் அவங்க பெருசாக எண்ணாமல் உங்களையே சொத்தா சுகமாக நினச்சி, உங்கள் சந்தோஷமே அவங்களோட சந்தோஷமாக நினச்சி வாழ்க்கை முழுவதும் உங்களுக்காக வாழ்ந்தவங்க. தேடி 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 பார்த்து ஒரு கல்லூரியில் சேர்த்தவங்க. அப்புறம் வாழ்க்கை துணையை தேடி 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 உங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தவங்க. திருமணம் முடித்து உங்கள் உங்கள் பிள்ளைங்களை தன்னை தான் பிள்ளைங்களை காட்டிலும் பேர பிள்ளைங்க மேலே பேராசை வச்சவங்க. பிள்ளைங்க மேலே ஆசை இருக்குமா, பேர பிள்ளைங்க மேலே பேராசை இருக்குமா, அது தாத்தா பாட்டிக்கு கட்டாயம் தெரியும். அப்போ அந்த பேர பிள்ளைங்க மேலே பேராசை வச்சவங்களை வயசாகி அவங்க பலன் குறுகின பிறகு, இதெல்லாம் கரெக்டு தான், உங்கள் வாழ்க்கை நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா எல்லாமே உங்கள் பெற்றோர்களால் தான். ஒருவேளை பெற்றோரே இல்லாமல் இருந்திருந்தா, பிறந்த உடனே நீங்கள் அனாதையாக இருந்தால் உங்கள் நிலைமை என்ன இருக்கும்னு யோசித்து பாருங்கள். நிறைய அந்த அனாதை பிள்ளைங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்கன்றதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி விசாரிச்சு கேட்டிங்கன்னா தெரியும் அவங்களோட வேதனைகளும் வருத்தங்களும் அவங்க போ போராட்டங்களும் வாழ்க்கையில் சிறு வயது முதற்கொண்டு சாப்பிட்ற ஆகாரத்திலிருந்து எல்லாவற்றுக்கும் போராடி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு குறைவின்றி உங்களை வாழ வைத்த தெய்வங்கள் அவங்க. அவங்க தான் உங்களுக்கு எல்லாமுமா இருந்தாங்க. இப்போ அவங்க வாழ்ந்து ஓஞ்சி அவங்க உடம்பே பலவீனமாகி நரம்புகள் தளர்ந்து அவங்க சதைகள்லாம் பலவீனமாகி அவங்களால முடியாத நிலைமைக்கு அவங்க மறுபடியும் சின்ன பிள்ளை போல போயிட்டாங்கன்னா ஒரு பழைய சோஃபா செட்டு பாழா போச்சு, இல்லை ஒரு பழைய சேரு கட்லு மெத்தை இதெல்லாம் வீணாக போச்சு, இனிமேல் இது நமக்கு தேவையில்லைன்னு தூக்கி கொண்டுட்டு போய் குப்பையில் போடுறது மாதிரி எங்கனாலும் அவங்கள வெளியே தள்ளணும்னு நினைக்காதீங்க. அவங்க உயிர் உங்களுக்காகவே வாழ்ந்தவங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க. இன்றைக்கு அந்த வயதான காலத்தில் அப்படி கஷ்டம் உங்களுக்கு பாரமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. உங்களோட வேலைகள், உங்களோட பிஸ்னஸ், உங்களோட பிள்ளைங்களோட படிப்பு, உங்களோட குடும்ப வாழ்க்கை, இதில் அவங்கள பராமரிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது உங்கள் கடமை. பெற்றோரை நீங்கள், அது அவங்க வியாதியாக இருக்கலாம், அவங்களையே அவங்கள பார்த்துக்கிட முடியாத நிலைமையில இருக்கலாம். அதுதான் ரொம்ப கஷ்டம். அவங்க நடமாடிட்டு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க நடமாட முடியலை, அவங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது பாதுகாத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் அவங்க எப்படி சின்ன வயசில் உங்களை பார்த்து கொண்ட அந்த அன்பெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் வேற வழி இல்லை. பெ நீங்களே வேண்டான்னு ஒதுக்குனீங்கன்னா வேற யார் உங்களை காப்பாற்ற, யார் பார்த்துப்பா? அன்பு யார்கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கும்? அவங்களோட நூற்றுக்கு நூறு அன்பையும் உங்கள்கிட்ட கொட்டி கொடுத்துட்டாங்கல்ல, நூற்றுக்கு நூறு அன்பையும் உங்கள் மேலே கொட்டி வளர்த்துட்டாங்கல்ல. இப்போ திருப்பி காட்டுற காலம் அது. ஆ, நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாங்கல்ல. இப்போ அவங்க கஷ்டப்படுற காலத்தில் அவங்கள திருப்பி அவங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படுற நேரம் இது. ஆமாம், அதனால கொஞ்சம் அவங்கள பெற்றோர்களை மன நிறைவுடன் சமாதானமாய் அவங்க கடைசி காலம் போகிற போகும் வரை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். அவங்கள கண்கலங்காமல் பார்த்துக்கணும். அவங்கள ஒரு பேர்டனாக நினைக்காம, ஒரு சுமையாக நினைக்காம அன்பாக கவனிச்சுக்கணும். இது எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த தா பெற்றோர் தின தினத்தில் அந்த வா தினம் கொண்டாடின இந்த நாட்களில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், பெற்றோரை மதிங்க, பெற்றோரை பாதுகாத்துக்கோங்க, பெற்றோர் மேலே கொஞ்சம் கவனம் வச்சுக்கிங்க. இன்னைக்கு அநேகத்தில் பார்த்தா ஒரே ஒரு பையன் பிறக்கிறான், அது அந்த பையனுக்காகவே வாழ்கிறாங்க, சொத்து சேர்க்குறாங்க, எல்லாவற்றையும் அவங்க அந்த பிள்ளைக்காகவே எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் கடைசியில் அவன் வேலை கிடச்சி ஃபாரின் போன பிறகு என்ன பண்ணுறான், பெற்றோரை மறந்துடுறான். மறந்துடுறான்றது இல்லை, அவன் லைஃப் ஸ்டேட்டஸ்க்கு அப்படித்தான். ஆனால் என்ன பண்ணுறான், பிள்ளைங்க பிறந்த உடனே ஆறு மாதம் ஆறு மாதம் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு அவங்க பாதுகாத்துக்கிறதுக்காக எழுபது வயசில் இங்கேருந்து ஏரோப்ளானில் ஏறி அவங்க கஷ்ட காலத்தில் நீங்கள் இருந்து அவங்கள கைப்பிடிச்சு க பாதுகாத்துக்கிட வேண்டிய நேரத்தில் இங்கேருந்து அவங்க ட்ராவல் பண்ணி அமெரிக்காவில் வந்து உங்கள் பிள்ளைய ஆறு மாதமோ ஒரு வருஷமோ பிள்ளைய உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களே, நீங்கள் என்ன நீங்கள் பெற்றோர் ப பிள்ளைங்க சொல்லுங்கள், மனுஷ குணமா இது? உங்கள் சுகம் உங்கள் சந்தோஷம் பெருசுன்னு நினைக்கிறீங்களே. எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசில் அதுவும் ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறவங்கள நீங்கள் அமெரிக்காவில் கூட்டி கொண்டுட்டு வந்து அவங்கள அது ஒத்தையில ட்ராவல் பண்ணி, கூட எல்லாம் யாரும் வரமாட்டாங்க, இவங்க ஒத்தையில போகணும். அங்கே போய் அவங்க பிள்ளைங்களை பார்த்துட்டு அந்த ஆறு மாதம் முடித்தவொடனே திரும்பி வந்துடணும். திருப்பி ஆறு மாதம் அந்த பொண்ணோட வீட்டில் இருந்து அவங்களும் போகணும். இப்படி மாறி மாறி அந்த வயசானவங்களை போட்டு பாடா படுத்துறீங்களே, இதை உங்கள் பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். என்ன அவங்களுக்கு அவங்க கஷ்டம், அவங்க உங்களை வளர்த்ததுக்கு என்ன நன்றி கடன் செலுத்துறீங்க? ஒரு நாய் கூட ஒருவேளை சாப்பாடு போட்டால் அவ்வளோ நன்றியாக இருக்கு. பெற்றோரிடம் பிள்ளைகள் நன்றி கடன் பட்டவர்கள் தான், அன்பு கடன் பற்றவங்க. திருப்பி கொடுங்க, அவங்க சாகுற வரைக்கும் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுங்க. திருப்பி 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 உங்களுக்குன்னே வாழணும்னு சொல்லி அவங்கள போட்டு வேதனைப்படுத்தாதீங்க. இந்த பெற்றோர் தின வாழ்த்துக்கள்ல நான் கேட்குறேன், நிறைய அந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பெற்றோரை வசதிக்கு தான் கூப்பிட்றாங்க. இவங்க இறந்துட்டா கூட அங்கேருந்து இவங்க வர்றதில்ல. ஏன்னா உடனே டிக்கெட்டு போட்டால் நிறையா காசாகுமா, அந்த கா க காரியத்துக்கு வர்றேன்னு சொல்லி அவங்க டிக்கெட்டு போட்டு வர்றாங்க. இதெல்லாம் என்ன வாழ்க்கை? இன்றைக்கு இந்த நிலைமை மாறணும். பெற்றோர் தின கொண்டாடுறவங்க உண்மையிலேயே பெற்றோர்களை நாம் ஆசீர்வாதமாய் வைத்துக் கொள்ளணும். God bless you.